World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வந்திருக்கும் ஜோதிட அனைவர்களுக்கும் எனது வணக்கம். ஒரு பழமொழி சொல்வார்கள், பெண் புத்தி பின் புத்தி என்று. அதற்கு நான் விளக்கமும் சொல்கிறேன். பின் என்றால் என்ன? ஊசி. ஊசி எப்படி கூர்மையாக உள்ளதோ அதுவே பெண்கள் மூளை கூரை கூர்மையாக உள்ளதுன்னு அர்த்தம் நான் சொல்கிறேன். அதற்காக சந்திரா வரதராஜ் அவர்களை முதல் முதலில் அந்த மீட்டிங்கில் ஜோதிடர் பேச அழைக்கிறேன்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க ஜோதிடம் வளர்க. இந்த ஜோதிடத்துறையில் ஜோதிடம் என்பது ஒரு ஆழ்ந்த கடல். இந்த கடலில் நிறைய குருமார்கள் வந்திருக்கிறார்கள் கற்றுக்கொண்டு. அவர்கள் வழி வந்து இப்பொழுது தற்பொழுது நான் ஜோதிடக்கலையை கற்றுக்கொண்டு மிகவும் உன்னதான ஒரு இந்த ஜோதிடக்கலைக்கு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான கடல். நமது முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள் கண் அவர்கள் வழி சிவன் தந்தது இந்த ஜோதிடம் என்பது. இந்த ஜோதிட கலை என்பது ஒரு அரிய பொக்கிசம். இந்த கலையின் மூலம் ஜோதிடர்கள் அவர்கள் அவருடைய பல கருத்துக்கள் பல மேடைகளில் ஒலித்து கொண்டிருக்கிறது. ஜோதிடம் நமக்கு ஒரு வரம் என்ப என்கலாம். ஜோதிடம் என்பது நம்ப தகுந்தது. அதற்கு சிறு உதாரணம், ஒரு வியாபாரி ஒருவர் அவர் வந்து வியாபாரம் முடித்து கொண்டு வீட்டுக்கு திரும்பி கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு ஜோதிட வீட்டை பார்க்கும் பொழுது நம் அவர் கையில் ஜோதிடம் ஜாதகம் அவருடைய ஜாதகம் வைத்து கொண்டிருந்தார். சரி, நமது ஜாதகத்தை பார்ப்போமே என்று அவரிடம் போய் கேட்கும் பொழுது ஜோதிடர் அவருடைய ஜாதகத்தை கணித்தார். கணித்துவிட்டு அதனுடைய அவருடைய ஜாதகத்தின் நிலையை உணர்ந்து, நீங்கள் இன்று போய் நாளை வாருங்கள், எனக்கு வேறு வேலை இருக்கிறது என்று அவரை அனுப்பிவிட்டார். அதே போல் வியாபாரியும் வீட்டுக்கு கிளம்பும்போது அவருடைய வீடு இடி மின்னல் மழை வரும்போது வீ வீட்டுக்கு செல்லும் பாதையை மறந்து வேறு ஒரு பாதை வழியாக சென்று விட்டார். அப்பொழுது இடி மின்னலுடன் மழை பெய்யவே பக்கத்தில் ஒரு கட்டடத்தில் போய் தங்கினார். அப்பொழுது இருட்டு மின்னல் வெளிச்சத்தில் பார்க்கும் பொழுது அது ஒரு சிவன் கோவில் என்பதை அறிந்து கொண்டார். அந்த சிவன் கோவில் மண்டபம் மிகவும் பாழடைந்த மண்டபமாக இருந்தது. உடனே அவர் தனது மனக்கண்ணில், எனக்கு மட்டும் நல்ல வசதி இருந்தால் இந்த சிவ ஆலயத்தை புதுப்பித்து குடமுழுக்கு செய்வேன் என்று மனதார சிவனை மனதுக்குள் நினைத்து அந்த சிவ ஆலயத்தை, அதாவது அஸ்திவாரம் முதல் கோபுரம் வரைக்கும் மனத்துக்குள்ளேயே கோயில் கட்டி குடமுழுக்கு செய்து கும்பாபிஷேகம் செய்தார். பிறகு உஸ் உஸ் என்று ஒரு சத்தம் கேட்கிறது. அந்த வெளிச்சத்தில் பார்த்தா ஒரு ஒரு நாகம் படம் எடுத்து நிற்கிறது. மழை நின்றதால் சரி நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் என்று கிளம்பி போகிறார். வீட்டுக்கு திரும்பியவுடன் மறுநாள் ஜாதக அந்த ஜோதிடர் சொன்ன நேரத்திற்கு அன்று மாலை வருகிறார். ஜோதிடருக்கு ஆச்சரியம், என்னப்பா என்ன நடந்தது என்று கேட்கிறார். இல்லை சுவாமி, நீங்கள் சொன்னது போல் நான் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு மனது சரியில்லை அப்படின்றார். உடனே ஜோதிடர் என்ன பண்ணுறாரு, இந்த ஜாதகர் என்னை பாம்பு கடித்து அல்லது ஒரு தூணிலிருந்து கல் சரிந்து விழுந்திருக்க வேண்டும், ஆனால் இன்று அவர் நம் முன் நிற்கிறாரே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு அவர் அந்த பழைய ஏட்டுச்சுவடையை எடுத்து பார்க்குறாரு. அப்போது பார்க்கும் பொழுது இந்த மரணத்திலிருந்து அவர் உயிர் தப்பிக்க அவர் வந்து ஒரு சிவ ஆலயம் கும்பாபிஷேகம் செய்திருக்க வேண்டும், குடமுழுக்கு செய்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அவர் பாம்பு கடித்து அல்லது தரையில் தலையிலிருந்து கல் விழுந்து இறந்திருப்பார் என்று தெரிந்தது. அப்பொழுதுதான் அவர் கேட்கிறார் வியாபாரியை, என்ன நடந்தது என்று. நான் மண்டபத்தில் தூங்கினேன் சுவாமி, இடிமின்னலுக்கு பயந்து. அப்பொழுது நான் மனதுக்குள் சிவனுக்கு ஆலயம் கட்டினேன் அப்படின்னு சொல்லும்போது தான் ஜோதிடர் உணர்ந்தார். ஜோதிடம் ஒரு இவர் ஆயிலை க ஆயில் வந்து தப்பித்ததற்கு அந்த சிவ ஆலயத்தை அவர் குடமுழுக்கு செய்துதான் மனதிற்குள் செய்ததை சிவன் ஏற்றுக்கொண்டார். சிவன் வந்து இவருக்கு ஆயிலை தந்துவிட்டார் என்று ஜோதிடர் ஜோதிடத்தின் மேல் அந்த சிவனுக்கு இருந்த ஒரு அந்த வியாபாரியை காப்பாற்றிய சிவனுக்கு நன்றி கூறி இனிமேல் உனக்கு நல்ல காலம், சென்று வா என்று அனுப்பி வைத்தார். இது வந்து ஜோதிடர்களாகிய நமக்கு தான் தெரியும். அந்த ஒரு ஜாதகம் பார்க்க வரும் பொழுது அவருடைய நிலை என்ன என்று ஆராய்ந்து அவருக்கு நேரடியாக அவர் சொல்லவில்லை, உனக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லலை, அவருக்கு தன்னம்பிக்கை கூட்டி வீட்டுக்கு செல்ல விட்டு மறுநாள் அவர் ஆயில் திரு ஆயிலோடு திரும்பி வரும்பொழுதுதான் அந்த ஜோதிடமும் அந்த ஏட்டில் எழுதியுள்ள உண்மையை தத்துவத்தையும் அவர் அனுபவபூர்வமாக உணர்ந்தார். அதாவது நம்மிடம் ஜாதகம் பார்க்க வரும்போது அந்த ஜாதகத்தில் என்ன குறை என்று நாம் கண்டறிந்து அனைத்தையும் நம் மனதிற்குள் உணர்ந்து அவருக்கு இனிமேல் என்ன செய்தால் அவர் வாழ்க்கை முன்னேறும் என்பதை நாம் அனுபவபூர்வமாக அவருக்கு உணர்த்தி இனிமேல் இந்தந்த வழிபாடு செய்யுங்கள், உங்களுடைய ஜாதகத்தில் குறை நீங்கும் என்று ஒரு தன்னம்பிக்கை கொடுக்க வேண்டும். அவர் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தர வேண்டும். என்னிடம் வெகு சிறிது காலத்திற்கு முன்பு ஒரு பெண் ஃபோன் பேசும்போது சொல்லி கொண்டிருந்தார், அம்மா எனக்கு வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம், நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் டைவர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு. என்னம்மா, அவங்க தெரிஞ்சவங்க தான், ஒரு ரெண்டு வருஷம்தான் ஆகுது கல்யாணம் ஆகி. என்னம்மா கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம்தான் ஆகுது இப்படி சொல்கிறீங்களே அப்படிங்கும்போது, இல்லைம்மா எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னு. இல்லைம்மா நீங்கள் வீட்டுக்கு வாங்க ஜாதகம் பார்க்கலாங்கும்போது, எங்கள் ஜாதகம் இல்லைங்க, வீட்டுக்காரர் ஜாதகம் தான் இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் வந்தாங்க, வீட்டுக்காரர் ஜாதகத்தோடு வந்தாங்க. பார்த்தா அந்த பொண்ணு வந்து ஒரு கண்ணீரோடு வந்தாங்க. அவங்களுக்கு ஜாதகம் இல்லைன்னு சொல்லவும் நான் சரி உங்களுக்கு ஜாதகம் வீட்டுக்காரர் ஜாதகம் எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து வெத்தலை பிரசனம் பார்க்கலாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு. உடனே அவங்க வந்தாங்க. ஒரு ரெண்டு நாள்லேயே வந்துட்டாங்க. வெள்ளிக்கிழமை வெத்தலை நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த வெத்தலையை எடுக்கும்போது பார்க்கும்போது ம் அந்த வெத்தலையில் எடுக்கும்போது அந்த ஐந்தாம் பாக வெற்றிலை வந்து கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருந்தது. மற்ற வெத்தலைகள் ஏழாம் ஏழாவது வெற்றலையும் கொஞ்சம் நல்லாவே இருந்தது. ஏழாவது வெற்றிலை. கணவருக்கு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஐந்தாம் பாவகத்தில் கேது இருந்தது. மற்றபடி கலத்திரஸ்தானம் பொருளாதாரம் எல்லாமே நல்லா இருந்தது. என்னம்மா உனக்கு எந்த குறையும் இல்லையே குடும்பத்தில், கணவர் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகிறாரு, வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லை அப்படிங்கும்போது, இல்லை பிரச்சனை இருக்குது அப்படின்னாங்க. ஒரு அதாவது என்னென்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை வந்து ஒரு எட்டு மாதத்தில் அபார்சன் ஆயிடுச்சு. இது ஒரு பிரச்சனையாகி அவங்க ச சண்டை வந்திருக்கு போல இருக்குது. அப்போது நான் சொன்னேன், அது ஒன்றுமில்லை, அவர் ஜாதகத்தில் ஐந்தாம் பாகத்தில் கேது இருக்கனால ஒரு அபார்சன் கருத்து சிதைவு ஏற்பட்டு இரண்டாவது குழந்தை பிறக்கும். அவருக்கு பத்தாம் பாகம் கர்மம் செய்ய ஒரு ஆண் குழந்தை இருக்குது அவர் ஜாதகத்தில் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயருக்கு விநாயகருக்கு எல்லாம் விளக்கு போட சொல்லி நீங்கள் வந்து மருத்துவரை கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒரு மூன்று மாதம் இருக்கும் ஃபோன் பண்ணாங்க அந்த அம்மா. அம்மா நீங்கள் சொன்னது சரிதான், இப்போ நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முதல்ல ஒரு பொண்ணு, மறுபடியும் ஒரு பையன். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மாமியார் வீட்டு சொத்து எல்லாமே இப்போ இவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து நல்ல முறையாக மருமகளை பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஜாதகத்தில் எந்த குறை இருந்தாலும் அதை வந்து நம்ம தேடி வர்றவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டி அவங்க வாழ்க்கைக்கு நல்ல வெளிச்சம் காக்கணும். அதே போல் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஒன்று ரெண்டு நான்கு ஏழு எட்டு பன்னெண்டாம் பாகமெல்லாம் பார்க்கணும். அதாவது திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது பெண்ணோட ஜாதகத்தை வச்சு தான் பையனோட ஜாதகத்தை வந்து வச்சு பொருத்தம் பார்க்கணும். இந்த பொண்ணுக்கு எப்படி, இந்த பொண்ணின் லக்னாதிபதி ஆணுக்கு எங்கே இருக்கணும், அதே போல் ஆணின் லக்னாதிபதி லக்கணாதிபதி அமர்ந்த இடமெல்லாம் ஒன்று ஐந்து ஏழு அப்படி ஒன்பது அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அதே போல் ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்திங்கன்னா ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணியம் நல்லாயிருக்கணும், பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியம் எல்லாமே நல்லாயிருக்கணும். பன்னிரெண்டாம் பாகம் முக்கியம், விரய லக்கணத்துக்கு விரயஸ்தானம் எப்படி இருக்குது, அயன சயன சுகம் எப்படி இருக்குது, எல்லாமே கணிச்சு நம்ம பொருத்தம் பார்க்கணும். அதே போல் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் இல்லாமல் பாவக பொருத்தத்தை வச்சு அவங்க இந்த பொண்ணோட ஒரு பாக்கியஸ்தானம் எப்படி, அந்த பையனோட தொழில் ஸ்தானம் இந்த பொண்ணுக்கு எப்படி இருக்குது, அப்படி இணைச்சு பாவக பொருத்தம் இணைச்சு நம்ம பொருத்தம் பார்க்கணும். அதே போல் செவ்வாய் தோஷம், சனி தோஷம் இந்த மாதிரி தோஷங்கள் இருந்தால் அதுக்கு பரிகாரம் நிவர்த்தி செய்யலாம். இதுக்கு ஜோதிட விதிவிலக்குகள் நிறைய இருக்குது. அந்த விதிவிலக்குகளையும் பார்த்து நம்ம வந்து பொருத்தம் பார்க்கணும். அதே போல் அதே போல் இப்போ இந்த ஜெனரேஷன் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பொருத்தம் பார்த்து ஓகே சொன்னாலும் பார்த்தா அவங்க லவ் மேரேஜ் அப்படி போகும்போது அது ஜாதகத்தில் வந்து ரீசெண்டாக நம்மளுக்கு தெரிஞ்சாலும் அவங்க வந்து உண்மையை சொல்கிறதில்ல, இப்படின்னு உண்மை சொல்கிறதில்ல. அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க நேரடியாக வந்தாங்கன்னா கேட்டுக்கணும். நீங்கள் லவ் மேரேஜ்னால் ஜாதகத்தை பார்க்காதீங்க, நீங்கள் ஏதாச்சும் ஒரு கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படி சொல்லிக்கலாம் நம்ம. அதே ஒரு பேரண்ட்ஸ் வந்து சொல்லும்போது பார்க்கும்போதும் பொண்ணோட ஜாதகத்தில் ஏதாச்சும் ஒரு அதாவது நீசம் பெற்றிருந்தாலோ, ஒரு ஏழாம் அதிபதி இந்த மாதிரி கலஸ்தரஸ்தானங்கள் நீசம் பெற்றிருந்தாலும் அதற்குரிய தகுந்த ஒரு வரன் பார்த்து நம்ம அமைச்சு கொடுக்கணும். அது பரிகாரம் அவங்க எந்த திரைக்காணத்தில் முதல் திரைக்காணத்தில் ப பிறந்திருந்தாங்கன்னா பரிகாரம் பலிக்கும். அதுக்காக மூணாவது திரைக்காணத்தில் பரி பிறந்திருந்தாங்கன்னா அது எந்த பரிகாரம் செஞ்சாலும் பலிக்காது. அந்த மாதிரி நம்ம வந்து அந்த வரும் ஜாதகருக்கு வந்து அது வந்து எப்படி சொல்கிறதுனா அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டணும். அப்படி ஏதாவது குறை இருந்ததுன்னா அதுக்கு பரிகாரத்து நம்ம கோயிலுக்கு இழுத்தலாம், வழிபாடுகள் செய் செய்யலாம். அதே போல் தான் அதே மாதிரி குழந்தைகள் கல்வி என்று பார்க்கும் பொழுது அவங்களுடைய நாலாம் பாகம் பத்தாம் பாகம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது கல்வி நல்லாயிருக்கும். மேலும் ஜோதிடர்கள் வந்து அதாவது இப்போ வந்து எல்லோரும் ஒரு பரிகாரத்துனா ரொம்ப ஒரு பணம் லாபகரமாக இருக்கணும் அந்த மாதிரியெல்லாம் பரிகாரம் சொல்லக்கூடாது. அவங்களுக்கு அவங்க வசதிக்கு ஏற்றவாறு ஒரு கோவில் வழிபாடு, ஒரு அர்ச்சனை செய்வது இந்த மாதிரி எழுதி தரலாம். அவங்கள வந்து பயமுறுத்தக்கூடாது. நீங்கள் ரொம்ப இதாக இருக்குது, இவ்வளோ செலவாகும் பரிகாரத்துக்கு அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது வந்து நம்ம ஜோதிடர்கள் வந்து ஒரு நமக்கும் வந்து அவங்களுடைய கர்மா வந்து நம்ம ஏற்றுக்கிட்ட மாதிரி ஆயிரும் ரொம்ப நம்ம பயப்படுத்தும் பொழுது. அதே போல் நம்ம வந்து ஜோ மக்களுக்கு வழிகாட்டணும். வர்ற இளைய தலைமுறைகள் பாரம்பரியமாக பூர்வீகமாக என்னென்ன வழிபாடுகள் செய்தார்கள் அதை வந்து சொல்லித்தரணும். குழந்தைகளுக்கு நம்ம சொல்லித்தரணும். அப்படி இருக்கும் பொழுது குழந்தைகளும் நல்ல முறையில் வள வளருவாங்க. ஏன்னா பாரம்பரிய முறை வந்து இப்போ வந்து மதிக்கிறதில்லை இப்போ இப்போத்த ஜெனரேஷன். அது வந்து நம்ம குழந்தைங்க வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம கற்றுத்தரணும். பெரியோர்களை மதிக்கிறது, மற்றபடி எல்லாருமே எப்படி வாழணும் அப்படிங்கிறத நம்ம சின்ன குழந்தைகளுக்கே கற்றுத்தரணும். ஏன்னா இப்போ இருக்கிற குழந்தைகள் வந்து மாடர்ன் இருக்கும் பொழுது இப்போ வெளிநாட்டிலலாம் கூட தமிழோட தமிழர் கல்ச்சர் வந்து மதிக்கிறாங்க. ஆனால் நம்ம இந்திய மக்க குழந்தைகள் தான் வெளிநாட்டு மோகத்திலே இருக்காங்க. அதையெல்லாம் திருத்தி கொஞ்சம் இளைய தலைமுறைக்கு வந்து வழிகாட்டணும். நம்ம ஜோதிடர்கள் வந்து அது வந்து ஜாதகம் பார்க்க வரும்போது அது பெற்றோர்களுக்கு உணர்த்தணும். இந்த குழந்தைகளுக்கு இப்படியெல்லாம் நீங்கள் இருக்கணும், இன்னென்ன வழியில் நீங்கள் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு பெற்றோர்கள் தான் உணர்த்தணும். இது ஜோதிடம் என்பது ஒரு அரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தில் கரை கண்ட அனைத்து ஜோதிட குருமார்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள். அடியேன் என்னுடைய இது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.
அம்மா சந்திரா வரதராஜ அம்மா அவர்களுக்கு தொட்டியம் பெரியசாமி ஐயா பொன்னாடை பொறுத்துறார்.